சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் வந்துள்ளதால் தானே உன் கஷ்டங்களையும் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் அளவிற்கு இந்த பதிவை உன் கண்களால் பார்த்துள்ளாய். இதை தொட்ட இந்த நொடி முதலே நினைத்ததெல்லாம் உனக்கு நடக்கும்படியும் என்னிடம் கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் அற்புத வாய்ப்பை பெற்றுவிட்டாய் என் செல்லமே. உன் வாழ்வில் உள்ள எல்லா துன்பங்களும் அறியாமையில்தான் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள். மக்கள் தங்கள் மகிழ்ச்சிக்கோ அல்லது சொந்த திருப்திக்காகவோ சிறிய நல்ல நோக்கத்தோடு ஏதாவது செய்யும் பொழுது அது உன் வாழ்வில் வலியையும் வேதனையையும் உண்டாக்கிவிடுகின்றது. அப்படித்தானே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சிலர் தவறான செயலை செய்ததால் அதற்குண்டான பாதிப்பை நீ அனுபவித்தாய். பரவாயில்லை, அப்படிப்பட்ட கெட்டவர்கள் யார் என்பதை புரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி இருக்கப்பார். உனக்கு தேவையானதை செய்ய உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மனிதர்களிடம் போய் எதையும் எதிர்பார்க்க வேண்டும்? உன்னை ஊக்குவிக்கக்கூடிய, உனக்கு நல்ல வார்த்தை சொல்லக்கூடிய நல்ல மனிதர்கள் மீது கவனம் செலுத்து. உன்னை தொந்தரவு செய்பவர்களையும் உனக்கு கெட்டது நினைத்து அழிக்க நினைப்பவர்கள் மீதும் உன்னுடைய கவனம் செலுத்த வேண்டாம் என் செல்லமே. நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ, எதை தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறாயோ, எது கிடைக்க வேண்டும் என்று அல்லாடுகிறாயோ, அது எப்பொழுதும் உன் கரங்களில் வந்து சேரப்போகின்றது. நீ மனமுருகி கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுக்க ஓடி வந்து விட்டேன். பொய் சொல்வதும் களவு செய்வதும் சூதுவாது கொள்வதும், ஆனால் நீ எதையுமே செய்ய வேண்டாம் என்பதற்காகத்தான் நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு கொடுக்க தீர்மானித்து விட்டேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து, கஷ்டங்களை முடித்து வைத்து, நீ சந்தோஷமாய் வாழ்வதற்கான எல்லா செல்வ வளங்களையும் கொடுக்க வந்துவிட்டேன் என் தங்கமே. உன் விடுதலைக்கும் வாழ்க்கைக்குமான வழி மற்றவர்களிடம் இல்லை, அது உன்னிடம்தான் உள்ளது. உன் வாழ்வில் உள்ள நிலையாமையை பற்றி யோசிக்க தொடங்கிவிட்டாலே கஷ்டங்கள் நிரந்தரமில்லை. பண கஷ்டங்களை முடித்து வைக்கக்கூடிய சக்தி ஆளியாக சனி பகவான் நான் இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்வாய். எதற்கும் வருந்த வேண்டாம் என் செல்லமே. யாராலும் செய்ய முடியாத பல நல்ல செயல்களையும் விடாமுயற்சியோடு நீ செய்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். விரைவிலேயே இந்த உலகமும் இந்த ஊரும் உன்னை பாராட்டும்படி, பேரோடும் புகழோடும் நீ வாழும்படி செய்ய போகிறேன். வீணான வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவும் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. அதில் ஈடுபட்டு காலத்தை வீணாக கழித்து விடாதே. எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கும்படியும் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டே நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழும்படி நான் செய்ய போகின்றேன். இப்பொழுது உன் மனக்காதறலும் குமுறலும் என்னவென்று நான் சொல்லட்டுமா? என் வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகவே இருக்கின்றதே, கஷ்டமும் கவலையும் தீர்ந்த பாடு இல்லையே என்றுதானே யோசிக்கிறாய். எங்கு இந்த போராட்டம் இல்லையோ அங்கு எந்த நல்லதும் நடப்பதும் கிடையாது. இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையை நீ போராடி கொண்டே வாழ்ந்ததால் தானே அதற்கான பலனை கொடுப்பதற்காகத்தானே உன்னுடைய சனி பகவான் இந்த பதிவை உன் கண்களில் காட்டியுள்ளேன். இனி நீ நிம்மதிகரமான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழலாம். தேவையில்லாமல் எதை பற்றியும் சிந்தனையில் மூழ்கிக் கொண்டே இருக்காதே. அதிக சிந்தனை என்பது வாழ்வில் மகிழ்ச்சியற்ற நிலைமையை உண்டாக்கிவிடும். உன் வாழ்வில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களையும் கற்பித்துக் கொண்டிருக்கும் விஷயங்களையும் நீ நிறுத்த வேண்டாம். வாழ்க்கை ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலகிவிடாது என் செல்லமே. எப்பொழுதும் ஏதாவது ஒரு நன்மையையோ அனுபவத்தையோ கொடுத்து கொண்டேதான் இருக்கும். நல்லது நடந்தால் நன்மை, கெட்டது நடந்தால் அது உனக்கான அனுபவம் என்பதை புரிந்து கொள். எதிர்காலத்தை நீ சிறப்பாக வாழ்வதற்கான வழிகளைத்தான் இப்பொழுது உனக்கான நல்வழியை காட்ட வந்துவிட்டேன். நீ முயற்சி செய்யாமல் உன் இலக்கை அடைய முடியாது. ஏதாவது ஒரு முறையில் உனக்கான முயற்சியை நீ செய்து கொண்டே இருந்தால் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் தானாக கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்ய யோசிக்கும் பொழுது உன் வாழ்விலும் நல்ல விஷயங்கள் தானாகவே நடக்கும் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிர்மறையான நபர்களை நீக்கும் பொழுது உன் வாழ்க்கை தானாகவே சிறப்பாக மாறிவிடும் என் தங்கமே. மற்றவர்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது அவர்களுக்கு நீ அதை செய்ய தயங்கினால் உனக்கு உதவி தேவைப்படும் பொழுது யார் வந்து செய்வார்கள் என்பதை மனதில் நினைத்து கொண்டு யாரேனும் உதவி கேட்டு உன்னிடம் வந்தால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு உதவி செய்ய பார். உன் வாழ்வில் நீ ஒரு பொழுதும் வருத்தப்படாத அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க நான் தயாராகவே இருக்கிறேன். நல்ல நாட்கள் நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கெட்ட நாட்கள் கூட உனக்கு ஏதாவது ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டுதான் போகும். அந்த வாழ்க்கை பாடம் உனக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து விட்டுதான் போகும் என் செல்லமே. உன்னை அழிக்கக்கூடிய எதிரி யார் தெரியுமா? உனக்குள்ளேயே இருக்கக்கூடிய கோபமும் அகங்காரமும் கோபமும் வெறுப்பும் உன்னை அழிக்காமல் விடாது. முதலில் இதையெல்லாம் தூக்கி தூரமாக போட்டுவிட்டு என்ன வேலை நடக்க வேண்டுமோ அதற்கு உண்டான வேலைகளை செய்யப்பார். சில நேரங்களில் நீ சிறந்ததை பெற வேண்டும் என்றால் சில மோசமான கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று நான் சொன்னேன் அல்லவா? அதன்படிதான் இத்தனை நாட்களும் நீ கஷ்டங்களை சந்தித்தாய். இப்பொழுது எல்லாமே முடிந்து போய் பண தேவைகளும் செல்வ வளங்களும் உன் வாழ்வில் வந்து சேரும்படி உனக்கான இந்த பதிவை நீ தொட்டு விட்டாய். வாழ்வில் நீ இனி எதற்காகவும் வருந்த வேண்டிய அவசியமே இருக்காது என் செல்லமே. பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்புமாக நீ வாழப் போகின்றாய். வெற்றி பெறுவது எப்படி என்பதை பற்றி நீ யோசிப்பதை காட்டிலும் தோல்வி எப்படி அடைந்தோம் என்பதை பற்றி நீ யோசித்துப்பார். கூடிய விரைவில் நிரந்தரமான வெற்றியை நீ விரைவில் பெறுவாய்.
இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும்படி வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. முன்னால் போகிறவரின் வாழ்க்கையை பார்த்து கொண்டு நீயும் முன்னேறி போய்கொண்டே இரு என் செல்லமே. வெற்றி என்பது புத்திசாலிகளுக்கு மட்டுமே சொந்தமானது கிடையாது. அது உன்னை போல முன்னேற துடிக்கும் உழைப்பாளிகளுக்கும் தன்னம்பிக்கை கொண்டவர்களுக்கும் தான் சொந்தமானது என்பதை தன்னம்பிக்கை கொண்டவர்களுக்கும் தான் சொந்தமானது என்பதை இப்பொழுது நான் நிரூபித்து காட்டப் போகிறேன். இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டதின் முயற்சி செய்ததின் காரணமாகத்தான் உனக்கான இந்த பொற்பரிசை நான் கொண்டு வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சிறிய மாற்றமும் பெரிய வெற்றியின் பகுதிதான் என்பதை உணர்ந்து கொள். உன் மனதை உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொண்டாலே போதும். நம்பிக்கையோடு உனக்கான வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றுவிடலாம். நீ மற்றவர்களுக்கு கட்டளையிடும்படி உயர்ந்த பதவியை உயர்நிலையில் வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் எல்லோரிடமும் பணிவாக நடந்து கொள்ள முயற்சி செய். அந்த பணிவு நிச்சயமாக உன் வாழ்க்கையை உயர்த்தும் என் செல்லமே. அறிவை விட முக்கியமானது என்னது தெரியுமா? உன் லட்சியத்தை அடைவதற்காக நீ ஆசைப்படுவதுதான். அப்படி ஒரு விஷயத்திற்காக நீ ஆசைப்பட்டால் அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. நிச்சயம் நீ சற்றும் எதிர்பார்க்காத மிக பெரிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். முயற்சிகளை செய்ய முடிந்தவன் சாதிப்பான். செய்ய முடியாதவன் மற்றவர்களுக்கு போதனைகளையும் அறிவுரைகளையும் அளித்து கொண்டே இருப்பான். நீ எப்படிப்பட்டவனாக இருக்கப் போகின்றாய் என்பதை யோசித்துக் கொள். நீ சாதனை படைக்கக்கூடிய சாதனையாளராக இருக்க வேண்டும் என்பதால் தான் உன்னுடைய சனி பகவான் என்னுடைய ஆசை. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா வெற்றிகளையும் உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. இவ்வளவு பெரிய மலையாக இருக்கின்றதே என்று நீ யோசிக்க வேண்டாம். அந்த மலை மீது நீ ஏறத் தொடங்கினால் அவ்வளவு பெரிய மலையே உன் காலுக்கு கீழே வந்து விழுந்து கிடக்கும். அதனால் எதுவும் பெரியதாக இருக்கின்றதே, பூதாகரமான பிரச்சனைகள் இருக்கின்றதே, என்ன செய்ய போகிறோமோ என கவலைப்படவே வேண்டாம். நீ மனது வைத்தால் அதை உன் காலுக்கு கீழே கொண்டு வர முடியும். நீ எதிர்பார்க்கக்கூடிய அந்த வெற்றியையும் நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது நீ ஏன் வருந்த வேண்டும்? எல்லா விஷயங்களிலும் நிச்சயம் நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். ஆனால் சகுனிகள் நிறைந்த இந்த கலியுக காலத்தில் நிச்சயம் நீ சாணக்கியத்தனத்தோடு இருப்பது அவசியமாகத்தான் இருக்கின்றது. அப்பொழுதுதானே நல்லது எது கெட்டது எது என்பதை தெரிந்து கொண்டு நல்லதின் பக்கம் போய் கெட்டதை விலக்கி வைக்க முடியும். நான் சொல்வதே சரி என்று பேசக்கூடிய எண்ணத்தை மாற்றிக்கொள். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும்படி உன்னுடைய சனி பகவான் நான் உனக்கு துணையாய் இருந்து வெற்றியை கொடுப்பேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.